சத்திரம் ஒன்றில் தங்கச் சென்றார் முல்லா. எளிய உடையில் அவர் இருந்ததால் சத்திரக்காரன் அவரை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை. இன் சொல் பேசி வரவேற்கவில்லை, உரிய சொல் பேசி உபசரிக்கவில்லை. ஏனோ தானோ என்று கவனித்தான், ஏசாமல் விட்டான், அவ்வளவுதான். நிம்மதியின்றி தங்கினார் முல்லா. ஆனால் அதை பற்றி கவலைப்படவில்லை. கிளம்பும் போது 100 தினார் அன்பளிப்பு தந்துவிட்டு போனார், டிப்ஸ் தந்துவிட்டு போனார். ஆச்சரியப்பட்டு போனான் சத்திரக்காரன். பெரிய பணக்காரரா இருப்பார் போல இருக்கே, ஆனா பார்க்க பரிதாபமா இருக்காரே, கொஞ்சம் நல்லா கவனிச்சிருந்தா இன்னும் அதிகமா பணம் கொடுத்திருப்பாரோ. தன்னையே தாராளமாக திட்டிக் கொண்டான். வந்த வாய்ப்பை வசமாக நழுவ விட்டதற்காக நொந்து கொண்டான், வாடிக்கொண்டான். என்ன ஆச்சரியம்! 2 வாரங்கள் கழித்து அதே முல்லா அதே சத்திரத்திற்கு திரும்ப வந்தார், தங்கினார். இப்போது ஏகத்துக்கு எச்சரிக்கையானான் சத்திரக்காரன். பார்த்தவுடன் தலை தாழ்த்தி வணக்கம் வைத்தான். இன் சொல் பேசி பேசி நெளிந்தான். உரிய சொல் பேசி பேசி உபசரித்தான். ஓடி ஓடி வேலை செய்தான். விருந்து விழுந்து விருந்தோம்பல் செய்தான். அன்றைக்கு நிம்மதியாய் தங்கினார் முல்லா. அதிகாலையில் கிளம்பும் போது நாணி கோணி நின்ற சத்திரக்காரனிடம் ஒரே ஒரு தினார் மட்டும் அன்பளிப்பு டிப்ஸ் செய்துவிட்டு நகர்ந்தார். அதிர்ச்சி முகம் காட்டிய சத்திரக்காரனிடம் சொன்னார், இந்த ஒரு தினார் அன்று நீ செய்த உபசரிப்புக்கு, அன்று நான் தந்த 100 தினார் இன்று நீ செய்த உபசரிப்புக்கு. ஈடுபாடான செயல்பாட்டுக்கு ஈடு இணை இல்லை. செயலுக்கேற்ற கைமாறு கட்டாயம் உண்டு. பணக்காரன் சட்டத்தை ஆளுகிறான், சட்டம் ஏழையை ஆளுகிறது. பணம் சட்டத்தை கொல்லுகிறது, சட்டம் ஏழையை கொல்லுகிறது. இதுதான் இந்தியா. ஓர் ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் தன் உறவுகளை மறந்து விடுகிறான். ஒரு பணக்காரன் ஏழை ஆகிவிட்டால் உறவுகள் அவனை மறந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை. நோயுடைய பணக்காரன் பணமிருந்தும் ஏழை ஆகிறான். நோயில்லா ஏழை எதுவுமின்றி பணக்காரனாகிறான். ஏழை வீட்டுக்கு பணக்காரன் போய்விட்டால் அங்கு உபசரிப்பு அதிகம் இருக்கும். பணக்காரன் வீட்டுக்கு ஏழை போய்விட்டால் அங்கு உபதேசம் அதிகம் இருக்கும். ஏழை உணவு தேடி உணவு தேடி ஒரு மைல் நடக்கிறான். பணக்காரன் உண்ட உணவு செமிக்க ஒரு மைல் நடக்கிறான். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். நாயோட அலைஞ்சா பணக்காரன், நாயா அலைஞ்சா அவன் ஏழை.